நல்ல கேள்வி. ஆனால் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் சார்பிலே இதற்கு பதிலளிப்பது என்பது பொருத்தமாக இருக்காது. இருந்தாலும் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையிலே இந்த கைதுகள் உண்மையிலே சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்ற அடிப்படையில் இந்த கைதுகளை நான் ஏற்கக்கூடியதாக இருக்கிறது. இவருடைய கைது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் விடயத்திலும் தொடர்புபடுகிறது. காரணம் எல்லோருக்கும் தெரியும், அண்மை நாட்களில் பேசப்பட்ட பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விடயம். ஆனாலும் இந்த ஆட்சியாளர்கள் இந்த கைதை நடத்தியிருப்பது ஒருவேளை தனிப்பட்ட ரீதியான இது முன்னெடுப்புகளா என்ற கேள்வியும் இருக்கிறது. காரணம், பட்டலந்த வதை முகாமில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது ஜேவிபியினர், அவர்களுடைய கட்சி அவருடைய அந்த அமைப்பின் தலைவர் உள்ளிட்டவர்கள். அதே போல இன்று இந்த கைது உத்தரவை பிறப்பித்திருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய தலைமை அதிகாரி ஷானி அபேசேகரவை 2015ஆம் ஆண்டு பதவியிலே இருந்து துரத்தியவர் இந்த ரணில் விக்ரமசிங்க தான். இன்று அவர் இந்த ஆட்சியாளர்களால் பதவிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் ஒரு நேர்மையான அதிகாரி என்றும் சொல்லப்படுகிறது. இவர்கள் சார்ந்த ஊழல்களை அல்லது குற்றங்களை அவர் கண்டுபிடித்து வெளியிலே நிரூபிக்க கொண்டு வந்ததனால் தான் அவர் ரணில் போன்றவர்களால் விலக்கப்பட்டார், அவர் பிரதமராக இருக்கின்ற போது என்று அறிகின்றோம். இப்போது அவர் அந்த விடயங்களை வெளியிலே கொண்டு வந்து ஒரு சிறிய விடயத்திற்காகத்தான் இவருடைய கைது இடம்பெற்றிருக்கிறது. இதைவிட பெரிய பெரிய விடயங்களும் பெரிய பெரிய ஊழல்களை செய்தவர்கள், படுகொலைகளை செய்தவர்கள், பெரிய குற்றங்களை இழைத்தவர்கள் எல்லாம் வெளியிலே இருக்கிறார்கள். அவர்களும் தொடர்ந்தும் கைது செய்யப்பட வேண்டும். சரியான நீதியான பொறிமுறைகளுக்கு ஊடாக இந்த விசாரணைகள் நடைபெற வேண்டும். ஆனாலும் எங்களுடைய விடயத்திலே, தமிழர்களுடைய விடயத்திலே உள்ளக பொறிமுறை என்பது ஏற்புடையதல்ல. அதற்கு சர்வதேச பொறிமுறை தான் வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் கோருகின்றோம்.